எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் kingtailors சேனல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கரெக்டாக ரொம்ப நாளாக ஒரு ஃபுல் பேண்ட் தைக்கிற வீடியோ போடணுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி அது பர்ஃபெக்டாக ஓகே ஆகிடுச்சு. இன்றைக்கி அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பேக் பாக்கெட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 2.5 இன்ச்சு மார்க் பண்ணி, அதாவது 5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணி பேக் பாக்கெட்டுக்கு எல்லா இடத்துலையும் சட்கா வெட்டிக்கலாம். இந்த மாதிரி கிளாத்தெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். வீடியோ கரெக்டாக பாருங்கள். இப்போ ரெண்டு பக்கமும் பிரிச்சுக்கலாம். பிரித்து எடுத்துகிட்டு ரெண்டையும் மடித்து அடிச்சுக்கலாம். கரெக்டாக ஒரு 3.5 இன்ச்சு அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்லோவாக பாருங்கள். சீக்கிரமாக நீங்கள் பார்த்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு புரியாது. அதனால் வீடியோ முழுசாக பாருங்கள். இப்போது தேவையான அந்த பீஸை ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக அந்த பேக் பீஸை வைக்கிறதுக்கான இன்னொரு பீஸை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அது நான் வந்து இப்போது ஒரு 3.75 அளவுக்கு நான் அதுக்கு தைக்க போகிறேன். அதை முதல்ல இப்படி கரெக்டாக ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு வச்சு ஒரு சட்டக்கா பண்ணிக்கோங்க. சென்டர் பண்ணி கரெக்டாக பாருங்கள். ஒரு 3.75 அளவுக்கு வச்சு பின்னாடி ஒரு ஃபில்ட் வச்சுக்கலாம். இதே அளவுக்கு இன்னொரு சைடு இருக்கிற பீஸ்லேயும் பில்ட்டு அதே சைஸ்க்கு வச்சுக்கணும். நான் எவ்வளோ வைக்கணும் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். அந்த வீடியோக்களும் போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், பேக் பாக்கெட்டோட நம்ம பாக்கெட் பீஸு நான் மேலேருந்து 8 இன்ச்சு அளவுக்கு எடுத்திருக்கேன் சென்டிமீட்ரு. லென்த்து வந்து ஒரு 18 சென்டிமீட்ரு வச்சுருக்கேன். இப்போ மேலே ஒரு 1.5 இன்ச்சுக்கு அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அப்போ தான் நமக்கு பாக்கெட்டுக்கு தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் எப்படி பண்ணுறனோ அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா நீங்களும் ஈஸியாக இந்த மாதிரி ஒரு ஃபுல் பேண்ட்டு தைக்கலாம். ஒரு ஃபுல் பேண்ட் கட் பண்ணுறது எப்படின்றது இன்னும் கொஞ்ச நாளில் போட போகிறேன், அதையும் பாருங்கள். இப்போ தைக்கிறது எப்படின்றது ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. மேலே வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த கிளாத் எங்கேயும் நகர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காக இந்த தையல் போட்டுட்டு அதுக்கு அடுத்து அது மேலே நம்ம 2 பீஸை வச்சு தைக்க போகிறோம்.
இப்போ எப்படியும் இந்த தையலை கடைசியாக நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இப்போது அந்த பாக்கெட் பீஸோடு நம்ம ஒரு கேனஸ் பீஸ் வச்சு தைக்கலாம். நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அதே 5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் தினமும் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோக்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா நம்மளோட சேனலை ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன்லாம் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக தொடர்ந்து வரும். பாருங்கள், இப்போது அந்த கேனஸ் மேலே கீழே ஒரு பீஸை அட்டாச் பண்ணோம் இல்லையா, அந்த பீஸை வச்சு அதுக்கு மேலே கேனஸை வச்சு அட்டாச் பண்ணலாம். இப்போ வச்சு அட்டாச் பண்ணி கரெக்டாக அந்த கேனஸ் எங்கே இருக்கோ அதுலேருந்து கரெக்டாக அந்த கேனஸ் எண்டு முடிகிற அளவுக்கு வரைக்கும் மட்டும்தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு மேலே ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வெளியே பாக்கெட் தைக்கும்போது பிரச்சனையாக இருக்கும். கட் பண்ணி விடுவோம் ரெண்டு பக்கமும். அது கட் பண்ணி விடும்போது கொஞ்சம் கரெக்டாக வராது. ஸோ அதனால் எந்த அளவுக்கு நம்ம வைக்கிறோமோ அந்த அளவுக்கு மட்டும் கட் பண்ணி தைக்க வேண்டியது கரெக்டு. சேம் இதே மாதிரி மேல் பக்கம் பீஸை வச்சு இந்த கேனஸை மடித்து அடிச்சுக்கலாம். அப்போ தான் அந்த கேனஸோட அளவு மேலே இருக்கிற பீஸுக்கு கரெக்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்களை தெரியாத டெய்லரிங் நண்பர்களுக்கு இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் பார்த்து ஒரு யூஸ்ஃபுல்லான வேலையை பண்ணட்டும். அடுத்ததாக நான் சொன்ன மாதிரி அந்த கேனஸை மடித்து அதுக்கு மேலே தையல் போட்டுக்கோங்க, மேலே இருக்கிற பீஸு. ஏன்னா அப்போ தான் அந்த கேனஸ் அளவுக்கு நம்மளுக்கு பாக்கெட்டில் அந்த சிங்கிள் போன் பாக்கெட்டுன்றது கரெக்டாக பர்ஃபெக்ட் ஷேப்பில் இருக்கும். அது எல்லாமே போடலாம். ஒரு சில டைமில் மிஸ் மேட்சாக தனியாக பெருசாக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பண்ணாமல் மிஸ்டேக் பண்ணாமல் பண்ணுறதுக்கு இது பெட்ரு. முக்கியமான விஷயம், யாரும் வீடியோவை டக்குன்னு பண்ணிவிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அதனால் முழு வீடியோவும் பாருங்கள். இப்போ கீழே இருக்கிற பீஸை மடித்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு நம்ம நகத்தில் கீறி விட்டுட்டு திருப்பி தையல் போட்டுக்கலாம். தையல் போடும்போது மேல் தையல் கட்டு போடக்கூடாது, கீழ் தையல் கட்டு போடணும். நம்ம மடிச்சிருக்கிறது கீழ் தையல் தான். ஸோ அதை கரெக்டாக பார்த்து தையல் போட்டுக்கோங்க. நான் கை வச்சு சொல்கிறேன் பாருங்கள், அதே மாதிரி தான்.
இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நம்ம ஒரு ப்ளவுஸ் அந்த மாதிரி தைக்கிற வீடியோக்கள்லாம் போட போகிறோம். அதையும் பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் எல்லா வீடியோக்களும் எளிமையாக புரிகிற அளவுக்கு நான் சொல்லிட்டு வரேன். இது இன்னும் போட போகிற வீடியோக்கள் எல்லாமே எளிமையாக புரிகிற அளவுக்கு தான் நான் சொல்லி கொடுக்கலான்னு இருக்கேன். அதையும் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி கரெக்டான ஷேப்பில், அதாவது அந்த கிட்ட ஹெண்ட் இருக்கு இல்லையா, அந்த தையல் நம்ம எங்கே இருக்குமோ அங்கே வரைக்கும் கட் பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக நம்ம திருப்பிட்டு இந்த பீஸை இது பண்ணும்போது கரெக்டாக ஷேப் கிடைக்கும். நான் அதை சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், வெட்டும்போது இந்த பக்கமும் அந்த பக்கமும் கிளாத்தை பிரித்து விட்டுட்டு கட் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த கிளாத்தை சேர்த்து கட் பண்ணிவிடுவோம். இதை கட் பண்ணும்போது மட்டும் கரெக்டாக அந்த தையல் நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல கரெக்டாக எட்ஜு வரைக்கும் கட் பண்ணி விடுங்க. அப்போ இந்த ட்ரையாங்கிள் ஷேப், அதாவது முக்கோண ஷேப் இருக்கிற இந்த சின்ன பீஸை நம்ம மடித்து விடும்போது கரெக்டான ஷேப் கிடைக்கும், பாக்ஸ் மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள், அதை பண்ணிவிட்டு உள்ளே தள்ளி விட்டுட்டு திரும்புகிறேன், எப்படி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி க்ளீனாக எந்த சிக்கலும் இல்லாமல் ஈஸியாக வரணும்னா நான் சொன்ன மாதிரி அதை கட் பண்ணணும். இப்போது கீழ் பக்கம் இருக்கிற பீஸு மேலே வச்சுட்டு உள்ளே ஒரு தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக நம்ம எங்கே அந்த ஸ்டார்டிங்லேருந்து இந்த எது வரைக்கும் தான் வரணும் அதையும் பார்த்துக்கோங்க. இது மாதிரி டெய்லரிங் சம்மந்தப்பட்ட நிறையா வீடியோக்கள், அதாவது டெய்லரிங் வர பிரச்சனை, மிஷினில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி நிறையா வீடியோக்கள் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லும்போது நான் அதை என்னன்னு பார்த்து உங்களுக்கு கைட் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் எதுவும் பெருசாக பயப்பட தேவையில்லை. சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் தான் வரும், அதை நம்ம ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த மேல் பீஸையும் கீழ் பீஸும் சரியாக அட்டாச் பண்ணிவிட்டு இப்போ மேலே இருக்கிற பீஸோட இது நம்ம மேல் பக்கமாக தான் மடிச்சு விடணும். அதை கரெக்டாக பார்த்துட்டு இப்போ நம்ம அந்த ட்ரையாங்கிள் ஷேப் கட் பண்ணோம் இல்லையா, அதை இந்த பக்கம் தள்ளிட்டு ரெண்டு பக்கமும் அதை சேர்த்து ஒன்றா ஸ்டிச் பண்ணிவிடுவோம்.
நான் எப்படி பண்ணுறேனோ அந்த மாதிரி பண்ணுங்கள். ஏதாவது ஒரு சின்னதாக கூராக இருக்கிற, அதாவது சிசராக வச்சோ இல்லை ஒரு சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் அந்த மாதிரி வச்சு உள்ளே தள்ளி விட்டுருங்க. தள்ளி விட்டுட்டு கரெக்டாக பாருங்கள், கரெக்டாக ஷேப் வந்துச்சு. இப்போ நம்ம கீழே அந்த ரெண்டு பீஸில் கீழே இருக்கிற பீஸை நம்ம கரெக்டாக இழுத்தால் தான் இங்கே மேலே பாருங்கள் மிஸ்மேட்சாக இருக்கா, அதை வந்து நம்ம சரி பண்ண முடியும். ஸோ நான் இப்போ அதை இழுக்கிறேன் பாருங்கள், கரெக்டாக சரியாக போச்சு பாருங்கள். இப்போ நான் அதை எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். கீழே பீஸை நான் அப்படி இழுக்கும்போது கரெக்டாக மேலே இருக்கிற பீஸ் வந்து அந்த கேனஸோட அட்டாச் ஆகும். அப்போ தான் பர்ஃபெக்ஷன் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் பண்ணுற மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு புது பேண்ட்டில் தான் ட்ரை பண்ணணுன்றது இல்லை, ஒரு சின்னதாக ஒரு பீஸை எடுத்துகிட்டு அதில் நான் சொன்ன மாதிரி பீஸெல்லாம் அட்டாச் பண்ணி இந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் நானும் இதே மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு பீஸை எடுத்து அந்த மாதிரி பேண்ட் பீஸில் கட் பண்ணி இந்த மாதிரி பாக்கெட் வைக்க கற்றுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி கற்றுக்கும் போது நம்ம பெருசாக பேண்ட்லேயே தைக்கணுன்றது அவசியம் கிடையாது. நம்ம சின்ன பேண்ட்டு பீஸை வச்சு முதல்ல கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பர்ஃபெக்ஷனாக வந்துடுச்சு அப்படின்ற பட்சத்தில் தைக்கிறது பெட்ரு. ஏன்னா கஸ்டமர் தான் பேண்ட் எதுனா வாங்கிட்டோம் அப்படின்னா சரியாக தைக்கல அப்படின்னா வீணாக போவோம். நம்ம தேவையில்லாமல் காசெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டியதாக வரும். ஸோ அந்த தப்பை எப்பயும் பண்ணிடாதீங்க. பாருங்கள், பர்ஃபெக்டாக நம்ம ஒரு பாக்கெட்டை ரெடி பண்ணியாச்சு. அந்த மேலே இருக்கிற அந்த பர்ஃபெக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் கரெக்டாக பாக்ஸ் மாதிரி சிங்கிள் போன் பாக்கெட்டுன்றது கரெக்டாக இருக்கு பாருங்க. இப்போது நம்ம அதை எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ்லேருந்து மேலே இருக்கிற பீஸ்லேருந்து கரெக்டாக பாக்கெட்டோட அளவை மெஷர் பண்ணிக்கலாம். நான் ஒரு 5 5 வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் அந்த பேண்ட் அளவுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் இடுப்பளவு வந்து ஒரு 38 இருக்கிறதுனால நான் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருக்கிறவங்க அப்படின்ற ஒரு 6 அந்த மாதிரி வைக்கலாம். இப்போது திருப்பிட்டு சைடில் ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு தள்ளி தைக்கலாம். ஏன்னா அப்போ தான் திருப்பும்போது ஃப்ரீயாக இருக்கும். கிட்ட ஒட்டி தைக்கக்கூடாது. ஒரு 1/4 இன்ச்சு இல்லை ஹாஃப் இன்ச்சு தள்ளி தைக்கணும். கரெக்டாக தைச்சிட்டு அதே மாதிரி திருப்பி அந்த பக்கமும் போத் சைடும், அதாவது ரெண்டு சைடுமே கரெக்டாக ஜாயின் பண்ணிவிடுங்க. இந்த பாக்கெட் பீஸ் வைக்கும்போது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற பாக்கெட் பீஸாக வைங்க. நான் ஒரு ஷர்ட்டு அவரோட ஷர்ட்டோட பெட்லேயே நான் வச்சுருக்கேன், சேம் பேண்ட்டோட ஷர்ட்டில். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒயிட் கிளாத்தில் வைக்கலாம். நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பிக்கலாம்.
இப்போ கரெக்டாக அந்த மாதிரி திருப்பிட்டு ஃபுல்லாகவே தையல் போட்டுடலாம். சுற்றியும் தையல் போட்டுருங்க. இந்த மாதிரி ட்ரையாங்கல் ஷேப்பில் தைச்சிக்கலாம். அது அப்படியே கண்டினியூஸாக தொடர்ந்து அதை தொடர்ந்து அப்படியே தையல் போட்டுக்கலாம். பார்க்கும்போது எல்லாம் ஈஸியாக தான் தெரியும். ஆனால் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணும்போது நம்மளுக்கே என்னடா இது புரியலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் பொறுமையாக பாருங்கள், ஒன்றும் அவசரம் இல்லை. பார்த்ததும் நம்ம தைச்சிருவோம் அப்படின்ற நம்பிக்கை எல்லாருக்கும் வரும். ஸோ ஆனால் உஷாராக எந்த பேண்ட்லேயும் ட்ரை பண்ணாதீங்க. புதுசாக இருக்கிறவங்க ஒரு சின்ன கிளாத்தில் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கரெக்டாக எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ ஷேப்பெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு அந்த பீஸை மேல் பக்கமாக எடுத்து விட்டுருங்க. மேல் பீஸை மேல் பக்கமாக எடுத்து விட்டுட்டு இப்போ ஃபஸ்ட்டு மேலே க்ளோஸ் பண்ணிடலாம். ஏன்னா கீழே தைக்கும்போது அது இதாக இருக்கும். ஸோ மேல் பக்கமாக க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது அதை சுற்றிட்டு நம்ம ஒரு ஸ்டிச் போட்டுடலாம். பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லா பக்கமும் கரெக்டாக அதை எண்டு வரைக்கும் கரெக்டாக லாக் பண்ணிவிடுங்க. எக்ஸ்ட்ராலாம் தைக்கக்கூடாது. எக்ஸ்ட்ரா தைக்கிறோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது, ஃபினிஷிங் சரியாக வராது. அதெல்லாம் பார்த்துக்கணும். நான் தைச்சிட்டு காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஸோ கீழே ஃபைனலாக உள்பக்கம் மேலே இருக்கிற பீஸை வந்து ஒரு சின்னதாக ஸ்டிச் பண்ணி லாக் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா நம்ம ஒவ்வொரு டைம் கையில் பேக்கில் பாக்கெட்டில் கை விட்டு திரும்ப வெளியே எடுக்கும்போது அந்த பீஸை நம்ம கையோடு வரும். வராமல் இருக்கணும்னா நம்ம அந்த மாதிரி ஒரு ஸ்டிச் பண்ணி லாக் பண்ணி விட்டுருவோம். ஸோ இப்போது நம்ம ஃப்ரண்ட் பாக்கெட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதவே நம்ம இப்போது அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ வீடியோ பாருங்கள்.
இந்த ஃப்ரண்ட் பாக்கெட் எப்படி ரெடி பண்ணுறதுன்றது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ கீழே நான் லிங்க்கில் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இப்போ நான் ஒரு ஃபுல் பேண்ட்டு தைக்கிறேன் அப்படின்றதுனால அதுக்காக இந்த வீடியோ சேர்த்து கண்டினியூ பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரண்ட் பாக்கெட் மட்டும் தனியாக சொல்லுங்கள் அப்படின்னீங்கன்னா இந்த வீடியோ கீழே லிங்க் இருக்குது, அதை பார்த்து ஈஸியாக தைச்சிக்கலாம். தொடர்ந்து வீடியோ பார்க்குறீங்க, வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கரெக்டாக வந்து சேரும். நான் இந்த வீடியோலேயே வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரண்ட் பாக்கெட்டு எப்படி பண்ணுறதுன்னு இதில் சொல்ல தான் போகிறேன். ஆனால் அது இதுக்காகவே ஸ்பெஷலாக தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அது இன்னும் ஈஸியாக இருக்கும். கரெக்டாக நம்ம எங்கெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த மார்க் அளவுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக தைச்சிக்கோங்க. இப்போ தைச்சிட்டு சைட்லெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா திருப்பிட்டு நம்ம மேல் பகுதி பக்கத்தில் தையல் போடும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீனஸ் கிடைக்கிறதுக்காக அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மேல் தையல் போட்டுடலாம். இப்போ மேல் தையல் போட்டுட்டு அது அப்படியே அதை கண்டினியூட்டியாக ஃபுல்லாகவே எல்லா சைடுமே தையல் அடிச்சிடலாம். இப்போது ஆப்போசிட் சைடு ஒரு பெரிய பீஸை வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த தையல் வந்துட்டு ஊசி அளவும் போடலாம், இல்லை குதிரை அளவும் போடலாம். அது உங்களோட விருப்பம். எந்த மாதிரி ஸ்டைல் நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் லுக்கு நல்லாயிருக்கு பார்க்கும்போது, ஒரு ரீசனாக டீசெண்டாக இருக்கிற மாதிரி இது பக்காவாக இருக்கும்.
இப்போ இந்த சைடு பெரிய பீஸை வச்சு நம்ம பாக்கெட்டில் கை உள்ளே வைக்கும்போது இந்த உள்ளே இருக்கிற கலர் பீஸ் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கணும்னா நம்ம இந்த பீஸை வச்சு அட்டாச் பண்ணால் தான் அது கரெக்டாக இருக்கும். அதை மறக்காமல் பண்ணுங்கள். ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு மேலே, கீழே ஒரு 2 இன்ச்சு அந்த மாதிரி வச்சு பண்ணிக்கலாம். இப்போ பர்ஃபெக்டாக பண்ணியாச்சு. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா ஒன்றும் புரியாது. இப்போ கீழே பாக்கெட் பீஸை ஜாயின் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற லைக் அண்ட் கமெண்ட்ஸ்க்காக அடுத்தடுத்து நான் போடுற வீடியோக்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ திருப்பிட்டு மேல் தையல் போட்டுக்கலாம். நிறைய பேருக்கு இந்த மாதிரி தையலில் நிறைய டவுட்ஸ் இருந்து அதை கண்டுக்காமல் விட்டுருவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி நிறைய சேனல்ஸில் நிறைய வீடியோஸ் போடுவாங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை பார்த்து ஈஸியாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ நான் போட்டிருக்கிறது எல்லாருக்கும் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் நானும் போட்டுட்ருக்கேன். அதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். அதை கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா நானும் இதை நல்லா மெனக்கெட்டு தான் கற்று உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ அதனால் ரொம்ப ஈஸியும் இல்லை, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கற்றுக்கினதுக்கப்புறம் நம்மளுக்கு எல்லாமே ஒரு ஈஸி தான். ஸோ ஆரம்பம் ரொம்ப முக்கியம், அதை மட்டும் நினச்சிக்கோங்க.
இப்போ மேலே இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி பேக் பாக்கெட்டை வந்து ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த பேக் பாக்கெட்டை வச்சு இதை அட்டாச் பண்ணிடுவோம். நான் இப்போ பண்ணியிருக்கிறது வந்து right side pocket, right side pocket, right side back pocket. நான் இந்த பேண்ட்டில் ஒரு சிங்கிள் பாக்கெட் தான் வச்சுருக்கேன் பேக்கில். ஒரு சில பேர் டபுள் பாக்கெட்டு வைக்குவாங்க. தேவை அப்படின்னா டபுள் பாக்கெட்டு வச்சுக்கலாம். இப்போ அந்த பீஸை வச்சு அட்டாச் பண்ணிடுவோம். இப்போ கண்டினியூஸாக ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ முடிச்சாச்சு. இப்போ ஒரு சைடு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த ஒரு சைடு ரெடி பண்ணதை நம்ம மேல் பக்கத்தில் மார்க் பண்ணிக்கலாம். ஹிப் அளவு சைஸை வச்சு நம்ம லூஃப் வைக்கிறதுக்கு அதை மார்க் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி லூஃப் ரெடி பண்ணுறதுன்ற வீடியோவும் நம்ம சேனல்லே இருக்குது. சேனலுக்குள்ளே போயிட்டு பாருங்கள். அந்த லூஃப் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பாருங்கள், தெரியும். அந்த லூஃப் தைக்கிற வீடியோ வேணும்னா கீழே அதுக்கும் லிங்க் கொடுக்குறேன், அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த பாக்கெட்டு ரெடி பண்ணிடலாம். சேம் அதே மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட்டு ரைட் பாக்கெட் ரெடி பண்ணோம். இப்போ லெஃப்ட் பாக்கெட்டு நம்ம கீழேருந்து ஸ்டிச் பண்ணணும். ப்ரொசீஜர் வைஸ் எல்லாமே ஒன்று தான். ஆனால் நம்ம ரைட் சைடு மேலே பக்கம் வச்சு தைப்போம். இப்போ லெஃப்ட் சைடு கீழ் பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். மற்றபடி எல்லா ப்ரொசீஜர் ஒரே மாதிரி தான். எல்லா ப்ரொசீஜர் ஒரே மாதிரி தான். உங்களுக்கு எந்த டிஃப்ரெண்ட்டும் பெருசாக இல்லை. சேம் சைடு ஒரே ப்ரொசீஜர்ஸ் தான். இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு ஃபுல் ஷர்ட் எப்படி தைக்கிறது வீடியோவும் போஸ்ட் பண்ண போகிறேன். அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
எல்லோரும் வீட்டில் மிஷின் வாங்கி வச்சுட்டு அப்படியே சும்மா போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு காசும் வேஸ்ட்டு, தேவையில்லாத மிஷினும் பழுதாக போயிடுச்சு அப்படின்னா திரும்ப அதை ரெடி பண்ணும்போது பெரிய சிரமத்துக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சும்மா இருக்கிற மிஷினை அப்பப்போ தொடச்சி லைட்டாக கொஞ்ச நேரம் மெரித்து விடுங்க. ஒரு டெய்லி சும்மாவாச்சும் மெரித்து விடுங்க. பவர் மிஷினாக இருந்தாலும் சரி, அது நார்மல் பெடல் மிஷினாக இருந்தாலும் தினமும் அதை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் பெடல் பண்ணி விடுங்க. இல்லை ஒரு 5 நிமிஷம் ரன் பண்ண விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு அதை க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. இல்லைன்னா மிஷின்லாம் ஈஸியாக பழுது போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சேம் ப்ரொசீஜர்ஸ் அதே மாதிரி இந்த பாக்கெட்டையும் கீழே ஜாயின் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். நாம் இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஃபுல் பேண்ட்டோட ஃப்ரண்ட் பாக்கெட், பேக் பாக்கெட் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டார்ட் பண்ணி இது ரெண்டாவது ரைட் சைடு பாக்கெட் முடித்தோம். இது லெஃப்ட் சைடு பாக்கெட்டு முடிக்க போகிறோம். இது முடிச்சுட்டு இந்த பாக்கெட்டையும் லெஃப்ட் சைடு பேக் பீஸோட அட்டாச் பண்ணிவிட்டு, பேக் பாக்கெட் பீஸோட அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு ஓவர்லாக் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓவர்லாக் போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜிப்பெல்லாம் அட்டாச் பண்ணுற வீடியோவை அடுத்ததாக நம்ம பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். அது கூடிய சீக்கிரத்தில் போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு எளிதாக புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த மாதிரி பெரிய வீடியோக்களை முழுசாக பார்த்து ஒரு பர்ஃபெக்டாக ஒரு பாக்கெட் எப்படி தைக்கிறது வந்து கரெக்டாக பாருங்கள். இந்த ஃபுல் பேண்ட் தைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பார்ட் 2 வீடியோவும் வெயிட் பண்ணி பாருங்கள்.
தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக பார்த்து நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ திரும்ப நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.